செலுத்து உன் பிரம்மாஸ்திரத்தை.
எனது பிரம்மாஸ்திரத்தை கொண்டு உன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை நான் அழிப்பேன். அது பூமியை வந்தடைவதற்கு முன்னால் என்னுடைய பிரம்மாஸ்திரம் உன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை அழித்துவிடும்.
ஏன் இந்த அனர்த்தம் புரிந்தாய் பார்த்தா? பிரம்மாஸ்திரத்திற்கு விடை இன்னொரு பிரம்மாஸ்திரமா? ஆகாயத்தில் இரு பிரம்மாஸ்திரங்கள் சந்தித்தால் அதன் விளைவானது இந்த அகண்ட அகிலத்தையே அழித்து விடும் அல்லவா? உருவாகவிருக்கும் விளைவை தடுக்கும் சக்தி அகிலத்தில் எந்த ஆற்றலுக்கும் இல்லை பார்த்தா. எந்த அகிலத்தில் தர்மத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என்று முயற்சியை நாம் மேற்கொண்டோமோ அந்த அகிலமானதே அடியோடு அழிந்துவிடும்.
என்னை மன்னித்து விடுங்கள் மாதவா. எனது பிரம்மாஸ்திரம் திரும்புவதற்கு நான் ஆணையிடுகிறேன்.
நீயும் உனது பிரம்மாஸ்திரம் திரும்புவதற்கு ஆணையிடு மாவீரன் அஸ்வத்தாமா.
அது நடவாத காரியம் வாசுதேவா. நான் எனது பிரம்மாஸ்திரத்திற்கு பாண்டவர்களின் வம்சமானது அழிய வேண்டும் என்று ஆணையிட்டேன்.
மாதவா, அந்த அஸ்வத்தாமன் பிரம்மாஸ்திரத்தை திரும்பப் பெறும் ஞானமற்றவன்.
எனது பிரம்மாஸ்திர